இன்று நம்முடைய வாழ்க்கை மாறுகிறது. இப்பொழுது இந்த நிமிடம் மாறுகின்றது. இறைவன் உங்களை கவனித்துக் கொண்டிருக்கின்றான். ஒவ்வொரு அசைவையும் கவனிக்கின்றான். மனதில் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு அசைவையும் கவனிக்கின்றான். தன்னை விட்டு எவ்வளவு அசைகிறது அவர்களுடைய அறிவின் பக்கம், அவர்களுடைய அறிவை விட்டு எந்த அளவுக்கு நகர்கிறது தன் பக்கம் என்பதை அவன் கவனித்துக் கொண்டிருக்கின்றான். நீங்கள் உங்களுடைய இறைவனுடைய வாக்குகளை மீற வேண்டாம். உங்களுடைய அறிவை கொண்டு எடை போட்டு பார்க்க வேண்டாம். ஒவ்வொரு நாளின் பொழுதிலும் ஒவ்வொரு மூச்சிலும் அந்த எடை உங்களுக்காக அறிவிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. என்னுடைய அறிவை கொண்டு நான் வாழும் காலமெல்லாம் முதலில் நான் என்னுடைய நல்ல நிலையிலிருந்து இறங்குகின்றேன். கண்ணியம் எனக்கு குறைகின்றது, தன்மானம் பறிபோகின்றது. மற்றவர்களிடம் உதவி கேட்கும் பொழுது தன்னை சார்ந்தோருடன் உதவி கேட்பது என்பது வேறு. உங்களுடைய நெருக்கமானவர்கள், உங்களுடைய நன்மைக்கு உரியவர்கள், ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ள வேண்டும் என்பது இறைவனுடைய கட்டளை. ஆனால் கடன்காரன்ட்ட போயிட்டு, வட்டிக்காரன்ட்ட போயிட்டு, பேங்க்கில் போயிட்டு எனக்கு காசு கொடுன்னு கேட்கறத போல ஒரு கேடு கிடையாது. உங்கள் உயிரை அவர்கள் பணயமாக கேட்பார்கள். உங்களுடைய வாழ்வாதாரங்கள் அனைத்தையும் அவர்கள் கேட்பார்கள். இந்த கெட்ட மக்களை விட்டும் நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அவர்கள் நரகத்தின் நெருப்பின் அடையாளங்கள். எப்பொழுது மனிதர்களிடம் சென்று நான் எனக்காக என்னுடைய வறுமைக்காக பணம் வாங்குகின்றேனோ அந்த நாள் நான் நரக நெருப்பினுள் நுழையக்கூடிய நாள். இந்த உலகத்திலேயே வேதனை வேதனை, வட்டி அதிகமாகிக் கொண்டிருக்கின்றது, அசல் செலுத்த முடியாது, என்னுடைய தேவை அதிகமாகிக் கொண்டிருக்கின்றன. ஒரு வட்டி வாங்கின் காரணமாக 3 மடங்கு துன்பங்களை நான் அனுபவிக்க வேண்டியிருக்கின்றது. 3 திசைகளிலிருந்து வட்டிக்கும் பணம் கொடுக்க வேண்டும், அசலையும் செலுத்த வேண்டும், எனக்காகவும் வாழ வேண்டும். எனக்காக மட்டுமே வாழ்வதற்கு கதியில்லை என்று இருக்கும் பொழுது இந்த மூன்றுக்கும் சேர்த்து நான் வாழ்ந்துவிடுவேன் என்று உங்களுக்கு அறிவித்தது எது? நான் என்ற திமிர் தானே. எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் கூட எனக்கு சம்பாதிக்க வழியில்லை என்று இருக்கும் பொழுது வட்டிக்கு கொடுப்பேன், அசலும் கொடுப்பேன், பின்னர் எனக்காகவும் சம்பாதிப்பேன் என்று இந்த மூன்றையும் சேர்த்து நம்ப செய்தது உங்களுடைய கெட்ட துர்குணம் தானே. நல்லறிவு ஏன் நம்மை விட்டு நீங்கிவிட்டது? எனவே இறைவன் கூறுகின்றான், மனிதர்களை நரக நெருப்பின் எரிபொருளாக நான் ஆக்கியிருக்கின்றேன், அஞ்சிக் கொள்ளுங்கள். இந்த உலகத்தில் உங்களுக்கு நரக நெருப்பு மனிதர்கள் என்ற அந்த எரிகொல்லி என்பதை அறிந்து கொள்ளுங்கள். தாங்களே நரகத்தின் எரிபொருள்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அதில் நாமும் இருக்கின்றோம், நாமும் அப்படிப்பட்டவர்கள் தான்.
இது சத்தியம். இறைவனுக்கு நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். அவனை விட்டு விலகும் பொழுது மனிதர்கள் தான் உங்களுக்கு இருக்கின்றார்கள், அவ்வளவுதான். மனிதர்களில் நீங்களும் ஒரு அங்கத்தினர். உங்களையும் நம்பக்கூடாது, மனிதர்களையும் நம்பக்கூடாது, தன்னம்பிக்கையும் கூடாது, மனிதர்களை நம்புவதும் கூடாது. அவர்களை படைத்த இறைவனை நம்புங்கள். அவன் உங்களுக்கு நீங்கள் அறியாத புறத்திலிருந்து நன்மைகளை அளிப்பான், வசதிகளையும் கொடுப்பான், உங்களுக்கு வழிகளையும் காட்டுவான், திசைகளையும் உங்களுக்கு உறுதி செய்வான். மனிதர்களை எரிபொருளாக கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகத்தின் நரக நெருப்பை அஞ்சிக் கொள்ளுங்கள். இவர்களுக்கு நிகரான ஒரு கேடு கிடையாது மனிதனை நம்பும் பொழுது. அப்படியே மனிதனை நம்பி ஏதேனும் ஒரு தேவைக்காக செல்லும் பொழுது உள்ளட்சியம் கொள்ளுங்கள், பாவ மன்னிப்பு தேடுங்கள். எங்கள் இறைவனே எங்களை மன்னிப்பாயாக என்று, இது தேவையில்லாமல் ஆக்குவாயாக. இவர்களிடம் நான் கேட்பதன் காரணமாக எனக்கு எந்த தீமையும் வந்துவிட வேண்டாம், உன்னுடைய அதிருப்திக்கு நான் ஆளாகிவிட வேண்டாம். நிச்சயமாக நான் என்னையோ அவர்களையோ நம்பவில்லை, உன்னையே நம்பிக்கை கொண்டேன். நிச்சயமாக இறைவன் அந்த நம்பிக்கைக்கு பதிலளிப்பவனாக இருக்கின்றான். இறை நம்பிக்கை மட்டும்தான் நம்பிக்கையை தவிர தன்னம்பிக்கை என்பது கெட்ட வார்த்தை. இறைவனுடைய நல்லருள் இப்பொழுதும் நமக்காக போதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. மனிதர்களிடம் நீங்கள் இறைஞ்ச வேண்டாம், ஆகட்டும் என்ற ஒரு வாக்கு உங்களுடைய நெஞ்சத்தில் அமைக்கப்பட்டிருக்கின்றது. நரக நெருப்பிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள், மனிதர்களிடம் உதவி தேடுவதிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள். உங்களுடைய பங்காளிகளை பற்றி உங்களுக்கு தெரியும். நீங்கள் மரணித்து விட்டால் உங்களுடைய குடும்பத்தின் கதி என்ன என்பது உங்களுக்கு தெரியும். உறவுக்காரர்களையும் உங்களுடைய பங்காளிகளையும் கொண்டு நீங்கள் சுகமாக வாழவில்லை. உங்களுக்கு பிறகு உங்களுடைய குடும்பத்துக்கு என்ன ஆகுமோ என்ற பயத்தோடு வாழாமல் இந்த உறவுகளையும் பங்காளிகளையும் வைத்துக் கொண்டு வாழ முடியாது. ஆனால் இவர்கள் தான் உங்களுக்கு உதவியாளர்கள் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கின்றீர்கள். நெருப்புக்குரியவர்களை நான் எனக்கு நாளைய வாழ்க்கைக்கு உரியவர்களாக ஆக்கிக்கொள்ள வேண்டாம். உங்கள் அனைவருக்கும் வாழ்வளிப்பவன் இறைவன் ஒருவன் தான். உங்களை படைத்தவன் அவன் தான். உங்களுக்காக வானங்களையும் பூமியையும் படைத்தான். வானங்களிலிருந்து உங்களுக்கு தேவையான அவ்வளவையும் இந்த பூமியில் இறக்கி வைக்கின்றான். புதிய படைப்பாக போகங்களாக விளைந்து கொண்டிருக்கின்றன. பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்று. அப்படி இருக்கும்போது உங்களுடைய வாழ்க்கையும் பழைய வாழ்க்கை தான் எனக்கு, அதனுடைய தொடர்ச்சி தான் மீதமுள்ள வாழ்க்கை என்று எப்படி எண்ணுகின்றீர்கள்? ஒவ்வொருவருக்கும் புதிய வாழ்க்கை, புதிய படைப்பு ஒவ்வொன்றுமே அவன் அறிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய செய்திகள் அடங்கியிருக்கின்றன.